ஏண்டா உனக்கு தங்க இடம் கொடுத்தது தப்பாக போச்சேன்ற மாதிரி இந்த புறா வந்து எங்களை நல்லா வச்சு செஞ்சு விட்டுருச்சு. ஏன்னா இவ வந்து முட்டை வச்சுருந்ததுன்னு சொல்லி நம்ம அப்படியே விட்டுட்டோம். பார்த்தா இன்னொரு புறா, அதுக்கப்புறம் இதோட குட்டி புறா எல்லாம் சேர்ந்து இந்த இடத்தையே நாஸ்தி பண்ணிடுச்சுங்க. எங்களால் அந்த சைடு போகவே முடியல. ஸ்மெல்லு வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. சரி இதுக்கு நெட்டு வந்து போட்டுடலான்னு சொல்லிட்டு புது நெட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் பழசெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கரெக்டாக எல்லா பக்கமும் கேப்பே இல்லாத மாதிரி போட்டுடலாம், அங்கங்கே பிட்டு பிட்டாக ஒட்டாமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டாச்சு. இது கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுக்கு பழைய நெட் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த சைடில் குட்டி குட்டி இடம் இருக்குல்ல, அந்த ஸ்பேஸையும் அடைச்சாச்சு. அதுக்கப்புறம் மேலே ஏசி இன்வெர்டர் பக்கத்தில் வச்சுருந்தது. சரி அங்கே ஏதாவது இருக்கான்னு தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஒன்றும் இல்லைன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அங்கே எதுவும் இல்லை, சரி ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பால்கனியை நல்லா கழுவி விட்டுட்டு அழகாக ஒரு பூச்செடி, 2 பூச்செடி, ஒரு வெத்தலை செடி, 2 கொத்தமல்லி செடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், எப்போவுமே வெந்தயம் போட்டிருப்பேன், அது மாதிரி இந்த டைம் வெந்தயமும் போட்டாச்சு. எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.